அந்த மாடி வீட்ல இருந்து பழக்கூடைய எடுத்துக்கிட்டு பிரசாத் வெளிய வந்தாரு. அந்த வீட்டு முன்னாடி போடப்பட்டிருந்த ஒரு பாறை மேல உட்காந்துக்கிட்டு சாரதா அவங்களோட விவசாயி கூலி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா கோவிந்தா, இந்த வருஷத்துக்கு எங்க நிலத்த குத்தகைக்கு எடுக்க மாட்டேங்கிற?
இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு நிலம் வாங்குறாங்க. அவங்க நான் தான் அத குத்தகைக்கு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கம்மா. அதனால தான்மா இந்த வருஷம் உங்க நிலத்த குத்தகை எடுக்க முடியாது.
அப்படின்னு கோவிந்தன் சொல்லிட்டு இருக்கும்போது பழக்கூடைய எடுத்துக்கிட்டு பிரசாத் வெளியில வந்தாரு.
ஏன்பா கோவிந்தம் பயப்படுற? உள்ளத உள்ளபடி சொல்லு.
என்னது, கோவிந்தன் எனக்கு பயப்படுறானா?
உனக்கு இல்ல சாரதா, உனக்குள்ள இருக்க அந்த கஞ்ச பிசினாரிய. அதான கோவிந்தா? ஐயா, உங்கள கும்பிடுறேன், என்ன இதுல இழுக்காதீங்க. நான் உண்மையதாம்மா சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிலம் வாங்கிருக்காங்க. அத தான் நான் குத்தகைக்கு எடுக்கப் போறேன். இந்த வருஷம் என்ன மன்னிச்சிருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். இந்த கோவிந்தன் என் கஞ்சத்தனத்துக்கு பயந்து போய் தான் இந்த வருஷம் நம்ம நிலத்த குத்தகைக்கு எடுக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மட்டும் இல்ல சாரதா, கொஞ்சம் மூளைய உபயோகப்படுத்தினேன்னா உனக்கும் அது சீக்கிரம் புரிஞ்சிரும்.
அப்படின்னா எனக்கு மூளை இல்லங்கறீங்களா?
இருக்கு, ஆனா உனக்கு இருக்கிற கஞ்சத்தனத்தால அத பயன்படுத்த மாட்டேங்கிற, அவ்ளோதான். அதிகமா பயன்படுத்தினா தலைவலி வரும்னு அந்த தலைவலி போறதுக்கு மாத்திரை ஜண்டு பாம் வாங்கணும்னு சொல்லி பயன்படுத்த மாட்டேங்கிற.
ஆமாங்க, அதெல்லாம் செலவு தானே. பாத்தீங்களா எப்படி நான் சிக்கனமா இருக்கேன்னு?
ஆமா சாரதா, சாதாரண சிக்கனம் இல்ல. வேலைக்காரிய வேலைக்கு வச்சா எங்க கூலி தரணும்னு அவள வேலைய விட்டு நிறுத்தி வீட்டு வேலையெல்லாம் என் கையிலல்ல செய்ய வைக்கிற. சமையல நீ செய்யற. இனி எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்குமோ?
அப்படின்னு பிரசாத் கவலைப்படும்போது சாரதா பிரசாத் கையில இருந்த பழக்கூடைய பாத்துட்டாங்க. அவ்ளோ பழங்கள மொத்தமா பார்த்ததும் கஞ்ச சாரதாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருந்தது. ஆத்திரத்தோட, ஐயோ ஐயோ ஐயோ, இவ்ளோ பழத்தோட எங்க போறீங்க? யாருக்கு எடுத்துட்டு போறீங்க?
வேற யாருக்கு சாரதா, என் பேத்தி பவ்யாக்கு தான். அவள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, பார்க்கணும் போல இருக்கு. அதான் வெறும் கையோட போனா நல்லா இருக்காதேன்னு பழம் கொண்டு போறேன்.
பேத்திக்கு வேணும்னா ஒரு பழத்த கையில கொண்டு போங்க, எல்லா பழத்தையுமா கொண்டு போவீங்க?
இது என்ன சாரதா, பேத்தி மட்டுமா அங்க இருக்கா? மக மருமக இருக்காளா? இன்னிக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணுன்னு மூணு பேரும் சாப்பிட மாட்டாங்களா?
எது எப்படியோ, பாப்பாக்கு வேணும்னா ஒரு பழத்தை எடுத்துட்டு போங்க. என்னை எதிர்த்துக்கிட்டு வேற குடும்பம் வச்சுக்கிட்ட பையன் மருமகள பத்தி என்கிட்ட பேசாதீங்க. இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அப்பப்பா, நீயும் உன் கஞ்சத்தனமும்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த பழக்கூடைய சாரதா கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. உடனே சாரதா ஃபோன் பண்ணாங்க. டே தம்பி சுப்ரா, இந்த ஊர்ல என் நிலத்த குத்தகைக்கு எடுக்க எவனும் முன் வரலடா. உன் ஊர்ல இருந்து நல்ல பார்ட்டியா இருந்தா அனுப்பு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க சாரதா.
பிரசாத் ஒரு மண் வீட்ல தனி குடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க மருமக Anamika, மகா ரமேஷ் பேத்திய பாக்கறதுக்கு வந்தாரு. வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு
டே ரமேஷா, அம்மா Anamika
அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika வீட்டை விட்டு வெளியில வந்தா. வாசல்ல மாமனார் நின்னுட்டு இருந்தாரு. அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதே சந்தோஷத்தோட, மாமா வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க மாமா அப்படின்னு சொல்லி Anamika அவரை உள்ள கூட்டு போனா. பிரசாத் வீட்டுக்குள்ள வந்து அவங்க போட்ட நாற்காலியில உட்கார்ந்தாரு.
பேத்தி எங்கம்மா?
இப்பதான் மாமா அவரு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
அடடே, அப்படியா? கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பேத்திய பாத்திருக்கலாம் இல்லையா? எல்லாம் உன் கஞ்ச மாமியாராலதாம்மா. வாசல்ல கிளம்பும் போதே கச்சேரி வச்சா.
அத்தைய பத்தி தான் தெரியும்ல, எனக்கு புதுசா என்ன சொல்றீங்க மாமா?
உன் கஞ்ச மாமியாருக்கு எப்படியாவது புத்தி சொல்லி கொடுக்கணும்மா.
அது நம்மளாலலாம் முடியாது மாமா.
என்னம்மா நீயே இப்படி சொன்னா எப்படி? உன் அத்தையோட கஞ்சத்தனத்தால இந்த வருஷம் நிலத்த குத்தகைக்கு எடுக்க கூட யாரும் முன் வரல
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் வீட்டுக்கு வந்தான்.
எப்போ வந்தீங்கப்பா? நீ பேத்திய ஸ்கூலுக்கு அப்படி கூட்டிட்டு போன, நான் இப்படி வந்தேன். பேத்தி ஒழுங்கா ஸ்கூலுக்கு போனாலா இல்ல அழுதாளா? சந்தோஷமா தான்ப்பா ஸ்கூலுக்கு போனா. சரிப்பா, உங்க அம்மாவோட நிலத்த யாரும் குத்தகைக்கு எடுக்க இந்த வருஷம் வரல. யாரும் நிலத்த குத்தகைக்கு எடுக்கலன்னா புல்லு புதரெல்லாம் முளைச்சி நிலம் வீணா போயிடும். அப்படி ஆகுறது எனக்கு விருப்பம் இல்லப்பா. நீயும் மருமகளும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அது அப்பா. தம்பி ரமேஷா, அம்மா Anamika, அந்த நிலம்தான் என்னோட உயிர். அதுல விளைச்சல் இருக்கிற வரைக்கும் என் உடம்புல மூச்சு இருக்கும். அது என்னைக்கு பட்டு போகுதோ அன்னைக்கு என் உடம்புல உயிர் இருக்காது
அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் Anamika வும் கவலைப்பட்டாங்க. ஐயோ மாமா, எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாப்பா, அப்படிலாம் பேசாதீங்க. நானும் Anamika வும் பேசி ஏதாச்சும் பண்றோம்ப்பா. நீங்க தைரியமா இருங்க, அதுவே போதும்.
ஆமா மாமா, நீங்க தைரியமா இருந்தா அதுவே போதும்
என் சந்தோஷம் உங்க கையில தான் இருக்கு. ஏதாவது பண்ணுங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு பிரசாத். சாரதா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சொன்னா எப்படிங்க, யாராவது இருப்பாங்க. அந்த நிலத்தை யாரும் இந்த வருஷம் குத்தகை எடுக்கலன்னா பூனையா இருக்கிற உங்க மாமா கூட புலியா மாறிடுவாரு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு. சாரதாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம நேரா வீட்டுக்குள்ளார போயிட்டாரு. இங்க பாரு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போனை வச்சுட்டு உள்ள வந்தாங்க. இங்க ரமேஷும் Anamika வும் பேச ஆரம்பிச்சாங்க.
உன்னோட யோசனை நல்லா தான் இருக்கு Anamika. அம்மா கிட்ட சொல்லிட்டு வேலைய ஆரம்பிக்கலாம். அப்போ மாமியாருக்கு நல்ல புத்திமதி சொல்லி கொடுத்த மருமகள்னு மட்டும் இல்ல, நல்ல விளைச்சல கொடுத்தா மருமகன்னு உனக்கு ரெண்டு பேர் கிடைக்கும்.
அப்புறம் ஏங்க நம்ம லேட் பண்றோம், முதல்ல அத்தை கிட்ட போலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புனா. வீட்டுக்குள்ள வந்த சாரதா பிரசாத் கிட்ட பையன் மருமகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரமேஷும் அனாமிகாவும் அங்க வந்தாங்க. மருமக அனாமிகாவை பார்த்துட்டு மாமியார் சாரதா சோஃபால வந்து உட்காந்துக்கிட்டாங்க. என் அத்தை பெட் கட்டுறாங்களா அப்படின்னு சாரதா கிட்ட வந்தா Anamika. எப்படி இருக்கீங்க அத்தை? முதல்ல எதுக்கு வந்தேன்னு சொல்லு. அதான் அத்தை, நிலத்தை எங்களுக்கு குத்தகைக்கு விடுங்க, நாங்க குத்தகைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு சந்தோஷமாயிடுச்சு. மனசுக்குள்ளாரியே, இந்த மருமக கஷ்டப்பட்டு நல்ல விளைச்சல கொடுப்பா, கொஞ்சமோ நஞ்சமோ கைக்கு கிடைச்சத அவ முகத்துல எறிவோம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ Anamika தன்னோட மாமியார் கிட்ட சொன்னா, ஆனா ஒரு நிபந்தனை அத்தை, விளைச்சல்ல பாதி பாதி எடுத்துக்கலாம். சரிம்மா, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சாரதாவும் ஒத்துக்கிட்டாங்க. Anamika சந்தோஷப்பட்டா. லேட் பண்ணாம அன்னையில இருந்தே அந்த நிலத்துக்கு போய் வேலைய ஆரம்பிச்சா. நிலம் ஃபுல்லா தண்ணிய ஊத்தி உழ ஆரம்பிச்சா. ராத்திரி பகல்னு பாகுபாடு இல்லாம கஷ்டப்பட்டு பயிரிட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்லயே அனாமிகாவோட பயிறு விளைச்சலாச்சு. அத்த, பயிர் நல்லா வந்திருக்கு, விளைச்சல பார்க்க போலாமா? அங்கேயே அறுவடை பண்ணி அங்கேயே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, ஐயையோ, அங்கேயே வச்சு பகிர்ந்துக்கிறதுனா நான் நினைச்சது நடக்காம போயிடுமே. அது மட்டும் இல்ல, பாதியே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும்னா மாட்டு வண்டிய புடிக்கணும், அதுக்கு செலவு பண்ணணும், முடியாதே, இங்க வேண்டாமே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் சும்மா மருமக கிட்ட வந்து, இங்கேயே எதுக்குமா, வீட்டுக்கு கொண்டு வா, அந்த இடத்துல பகிர்ந்துப்போம் அப்படின்னு சொன்னதும் Anamika மனசுக்குள்ளார, அடடா, என் அத்தை என்னை விட புத்திசாலியா அப்படின்னு நினைச்சு வெளியில சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நிலத்துக்கு போய் பயிர் எல்லாத்தையும் மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு மாட்டு வண்டியை ஓட்டிட்டு வந்தா. மூட்டைகளை பார்த்து சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika, பவ்யா எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அத்தை, மொத்தம் 50 மூட்டைங்க இருக்கு, பாதிக்கு பாதி எடுத்துக்கலாம்ல? அப்படின்னா உங்களுக்கு 25, எனக்கு 25. உங்களுக்கு தேவையான 25 மூட்டைய கொடுத்துட்டு என்னோட 25 மூட்டைய நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். இப்படி அவசரப்பட்டா எப்படிம்மா? நீ சொல்றத நான் எப்படி முழுசா நம்புறது? மொத்தத்தையும் இறக்கு, அது எல்லாத்தையும் நான் எண்ணுறேன், அதுக்கப்புறம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதும் மாட்டு வண்டியில இருந்த மூட்டைகள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து இறக்குனா Anamika. அந்த மூட்டைகளை பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே வெளியில வா அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆவலா பாத்துட்டு இருந்தாங்க. வாடிமா, கூப்பிடுறேன்ல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியில அழைச்சிட்டு போனாங்க. எல்லாரும் வெளிய வந்தாங்க. சாரதா உள்ள போய் ஒரு பைய கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. இது தாண்டிமா, நீ நிலத்தை குத்தகை எடுக்கறன்னதுக்கு நான் குடுக்கறேன்னு சொன்னது. என்ன அத்தை இது, நம்ம பாதிக்கு பாதின்னு சொன்னோம்ல? நான் அப்படி சொல்லலையேம்மா, நீ தான் அப்படி சொன்ன. குடுக்கறத எடுத்துட்டு போ.
என்ன சாரதா இதெல்லாம்? மறுபடியும் நீ ஒரு கஞ்ச பிசுனாரிங்கறத நிரூபிக்கிறம்மா. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு ஜாக்கிரதையா இருந்தோம். ஆனா நீ எங்களுக்கு மேல கில்லாடியா இருக்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே அவங்க 3 பேரும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. சாப்பாடு சாப்பிடுறதுக்காக சாரதா டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. அங்க ஒரு பாம்பு பிரத்யக்ஷயாகி அவங்கள பார்த்து புசு புசுன்னுச்சு. அத பார்த்து பயந்து போன சாரதா, பா பா பாம்பு அப்படின்னு அங்கிருந்து வேகமா ஓடி போனாங்க சோஃபாக்கு. அங்க போனா 2-3 பாம்பு பிரத்யக்ஷயாகி சாரதாவை பார்த்து புசு புசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. அத பார்த்து சாரதா டென்ஷன் ஆகி அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியில ஓட போனாங்க. வேகமா வாசலுக்கு வந்து பார்த்தா வாசல சுத்தி ஏகப்பட்ட பாம்பு பிரத்யக்ஷயாகி சாரதாவை பார்த்து புசு புசுங்குச்சு. அதுங்கள பார்த்து சாரதா நடுங்கிட்டாங்க. வீட்ல இருக்க என் நிலைமையே இப்படி இருக்கே, மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போன மருமக நிலைமை என்னவோ அப்படின்னு நினைச்சு பாம்ப பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. இன்னொரு பக்கம் மார்க்கெட்டுக்கு போன Anamika காய்கறி கடையில நின்னுக்கிட்டு காய்கறிகளை வாங்கிக்கிட்டு இருந்தா. வண்டி மேல ஒரு பாம்பு பிரத்யக்ஷயாகி Anamika வை பார்த்து புசு புசுன்னுச்சு. Anamika அந்த பாம்பை பார்த்து பயந்து போயிட்டா. பாம்பு பாம்பு, உங்க வண்டி மேல பாம்பு இருக்கு அப்படின்னு சொன்னதும் காய்கறி விக்கிற சாவித்திரி பார்த்தாங்க. அவங்க வண்டியில எங்கேயுமே பாம்பு இல்ல. ஆனா Anamika கண்களுக்கு மட்டும் அவளை பார்த்து புசு புசுங்கிற 2 பாம்புகள் அங்க இருந்தது. Anamika அதை பார்த்து பதறி போய், ஐயோ, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பாம்பு தான் இருந்துச்சு, இப்போ 2 பாம்பு இருக்கே, ரெண்டு ரெண்டு பாம்பு என்ன பார்த்து புசு புசுன்னு கொத்துற மாதிரி பண்ணுது, எப்படி உங்க கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டா. அவளை சுத்தி பாம்புகளா இருந்துச்சு. Anamika வை பார்த்து புசு புசுன்னு சொல்லிச்சுங்க. Anamika அதுங்கள பார்த்து பயந்து போயிட்டா. அங்கிருந்து வீட்டுக்கு வேகமா ஓடி போனா. Anamika பின்னாடியே 2 பாம்புகள் வேக வேகமா ஓடி வந்துச்சு. அந்த ஊரை சேர்ந்த புராண காலத்து பழைய சிவன் கோவில் அது. அங்க பார்வதி தேவி விக்கிரக ரூபம்ல இருக்கும்போது பரமேஸ்வரன் லிங்க ரூபத்துல இருந்தாரு. அவ்ளோ மகிமை பொருந்திய அந்த கோவிலுக்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்குல வருவாங்க. அந்த கோவிலுக்கு காவல்காரனா ரமேஷ் இருந்தான். அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நிலைமை என்னங்கறத பரிசோதிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போதான் ஐயர் அங்க வந்து,
தம்பி ரமேஷா, உங்க அப்பா பிரசாத் நன்னா இருக்காளா? நல்லா இருக்காரு ஐயரே. சரி, உங்க அப்பாக்கு இதய ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கோவில காக்குற உரிமைய நீ உன் கையில மாத்திக்கிட்டு நன்னா வேலை செஞ்சாய். அப்பாக்கு ஏத்த புள்ளன்னு நீ உன் பேரை காப்பாத்திண்டாய். நன்றிங்க, எல்லாம் உங்கள மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான். சரி சத்த பாரு, இன்னும் 2-3 நாட்கள்ல சிவராத்திரி பூஜை வருது. பக்தாள்லாம் நிறைய பேர் வருவா. அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளையெல்லாம் செய்யணும் வா. ஆமாங்க, கோவில் தர்மகர்த்தா மோகன் கூப்பிட்டு சொன்னாரு. என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும்னு கூட என்கிட்ட சொல்லிருக்காரு. எல்லாத்தையும் வாங்கி தராராம். அது வந்ததும் எல்லா ஏற்பாடுகளையும் நானே செஞ்சிடுறேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. சிவராத்திரி பூஜை ரொம்ப நல்லபடியா நடக்கும். அது சரி, இன்னொரு விஷயம்டா அம்பி, இது நமக்குள்ளேயே தான் இருக்கணும். சரி, அம்மாவோட நகைகளை பத்தி தானே சொல்றீங்க? ஆமாண்டா அம்பி, மூணாவது கண்ணுக்கு படாம அம்பாளோட நகைகளை கொண்டு போய் மெருகேத்திட்டு கொண்டு வரணும். இது உன்னோட கடமை தான் தெரியுமா? மறந்துடாதடா அம்பி, ஜாக்கிரத. நான் எப்படி மறப்பேன் ஐயரே? எப்பையிலிருந்தோ எங்க அப்பா மூணாவது கண்ணுக்கு கூட இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு ஜாக்கிரதையா அம்மாவோட நகைகளை மெருகு போட்டு கொண்டு வர்றத சின்ன வயசுல இருந்து பாத்திருக்கேன். இந்த தடவை அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த விஷயத்த நான் நல்லபடியா செஞ்சு முடிப்பேன். சரி சரி வாப்பா, அம்பாளோட நகைகளை தந்துடுறேன்
அப்படின்னு சொல்லி ஐயரு கோயிலுக்குள்ள வந்தாரு. அவருக்கு பின்னாடியே ரமேஷ் நடந்து போய்கிட்டு இருந்தான். ஐயர் கர்ப்ப கிரகத்துக்குள்ளார போனாரு. ரமேஷ் கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில நின்னான். நகைகள் இல்லாத அம்பாலோட சிலைய பார்த்து லிங்க ரூபத்துல இருக்கிற சிவபெருமான கையெடுத்து கும்பிட்டா ரமேஷ். ஐயர் நகைகள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தாரு. அத ரமேஷ் வாங்கிக்கிட்டான்.
பாருடா அம்பி, அந்த பரமேஸ்வரனோட அருள் உனக்கு என்னைக்கும் உண்டு. இத ஜாக்கிரதையா மெருகு போட்டு ஆத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துடு. நாளைக்கு காலையிலே பூஜை பண்ணி நகைகள் எல்லாத்தையும் மாட்டி விடணும். சரிங்க ஐயரே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் நகைகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். இங்க ஹால்ல மாமியார் மருமக சாரதா Anamika ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள சுத்தி பாம்புகள் நின்னுக்கிட்டு அவங்கள கொத்துறதுக்காக புஸ்ஸு புஸ்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அத்த, நம்மள இந்த பாம்புங்க கிட்ட இருந்து யார் காப்பாத்துவாங்க? என்ன பண்றதுடி, கண்ண மூடினாலும் பாம்புங்க தான் வருது, கண்ண திறந்தாலும் பாம்புங்க தான் வருது. எந்த பக்கம் எந்த திசைக்கு போனாலும் அதுங்க இருக்கு. நம்மளையே பின் தொடர்ந்துட்டு இருக்குங்க. நம்மள கடிச்சிரும் போல இருக்குதும்மா. நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அத்த. நம்ம பண்ணது பெரிய தப்பு தானேம்மா. ஆனா அந்த நேரத்துல வேற வழி இல்லையே. அத பண்ணலன்னா இன்னைக்கு உன் மாமனார் கிடைச்சிருப்பாரா?
அதுவும் உண்மைதான் அத்த. ஆனா நம்ம பண்ண தப்புக்கு தண்டனையா அந்த பார்வதி அம்மனே இப்படி பாம்பா மாறி நம்மள பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே பிராயச்சித்தம் தான் இருக்கு. நேரா நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போய் ஐயரை பார்த்து நடந்ததையெல்லாம் சொல்லுவோம். இதுக்கு பிராயச்சித்தம் என்னங்கறத அவர்கிட்ட கேட்டு அழுவோம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்தி இருந்த பாம்புகளையும் பாத்துக்கிட்டு பயந்துகிட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்ன ஆச்சு? மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் கட்டி புடிச்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் மாமியாரும் மருமகளும் கீழே குனிஞ்சு பார்த்தாங்க. அந்த பாம்புகள் எல்லாமே மாயமாயிடுச்சு. ஒருத்தர ஒருத்தர் விட்டுட்டாங்க.
என்னவோ போங்க, நீங்க பண்றது ஒன்னும் புரியல. சாப்பிட ஏதாவது செஞ்சீங்களா?
செஞ்சோங்க, நீங்க போய் உட்காருங்க, மருமக எடுத்து போடுவா அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் போய் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாரு. Anamika பயந்துகிட்டே சாப்பாட போட்டா. பிரசாத் அந்த சாப்பாட சாப்பிட்டாரு. இந்த பக்கம் நகைய மெருகேத்துற குருமூர்த்தி கோபமா ரமேஷ பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ரமேஷ், இது எல்லாம் போலி நகைங்க, உண்மையான நகைங்க கிடையாது. உண்மையான நகைங்களை எங்க வச்சிருக்கிறப்போ? அதை என்ன பண்ண? எவ்ளோக்கு வித்த? யாருக்கு வித்த?
அப்படின்னு பயங்கரமா கேட்டாங்க. அது கேட்டதும் ரமேஷ் பயந்து போயிட்டான். அந்த நகைகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்தான். கோவில்ல ஐயர் பக்கத்துல சாரதாவும் அனாமிகாவும் உட்கார்ந்திருந்தாங்க. நடந்த எல்லாத்தையும் மாமியாரும் மருமகளும் ஐயர்கிட்ட சொன்னாங்க. அப்போ அந்த ஐயர் ஒரு புக்க பார்த்து,
இதோ பாருங்கம்மா, உங்கள நாகதோஷம் பட்டிருக்கு. இதுக்கு ஒரே பிராயச்சித்தம் இந்த சிவராத்திரி மட்டும்தான். இல்லைனா உங்களை காப்பாத்துறது மந்திர தந்திரத்தால மட்டுமில்ல, ஊசி மருந்தாலே முடியாது, சாவும் தப்பாது. ஜாக்கிரத. நீங்க என்ன தப்பு செஞ்சாலுங்கிறது உங்களுக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும்.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாங்க. ஐயர் அவங்கள பார்த்து,
எந்திரிங்கோமா, போய் பிராயச்சித்தத்தை பண்ணுங்கோ. உங்களுக்கு நேரம் ரொம்பவே குறைவா இருக்கு, போங்கோ.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அனாமிகாவும் கஷ்டப்பட்டு அந்த இடத்த விட்டு எழுந்திருச்சு வீட்டுக்கு போனாங்க. வீட்ல பிரசாதும் ரமேஷும் போலி நகைகளை அவங்க கிட்ட காமிச்சாங்க.
சாரதா, ரெண்டு பேரும் உண்மைய சொல்லுங்க. அம்மாவோட நகைகளை ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? எதுக்கு இந்த போலி நகைகளை செஞ்சீங்க?
சொல்றேங்க, உண்மையெல்லாம் சொல்லிடுறேன். நாங்க பண்ணதால நாங்க ரெண்டு பேரும் நாகதோஷத்தால இப்போ என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோங்கறதையெல்லாம் சொல்றேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சாரதா ஒரு வருஷம் முன்னாடி நடந்த கதைய விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சாங்க. பிரசாத் அம்மனோட நகைகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு.
சாரதா, சோறு போடு, சாப்பிட்டுட்டு அம்மனோட நகைகளை மெருகேத்த எடுத்துட்டு போகணும்.
அப்படின்னு சொல்லிட்டு நகைகளை டைனிங் டேபிள்ல வச்சுட்டு அவரும் சாப்பிட உட்கார்ந்தாரு. சாரதா வேக வேகமா சாப்பாடு போட்டாங்க. பிரசாத் வேகமா சாப்பிடும்போது அவருக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்துருச்சு. பதட்டத்தோட அவரு,
சாரதா, வலி, நெஞ்சு வலிக்குதுமா.
சொல்லிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டாரு பிரசாத். சாரதா அதை பார்த்து பயந்துட்டாங்க. உடனே Anamika ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணா. ஆம்புலன்ஸ் வேக வேகமா வீட்டுக்கு வந்துச்சு. பிரசாத் அதுல ஏத்திக்கிட்டு சாரதாவும் Anamika வும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அம்மனோட நகை மூட்டை டைனிங் டேபிள் மேலேயே இருந்துச்சு. பிரசாத்துக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுது. ஒரு அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறமா டாக்டர் வெளியில வந்தாரு.
அவருக்கு அர்ஜென்ட்டா ஆபரேஷன் செஞ்சாகணுமா? சுமாரா 10 லட்சம் ரூபா வரைக்கும் செலவாகும். உடனடியா போய் அரேஞ்ச் பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. சாரதா Anamika டாக்டர் சொன்ன இதய ஆபரேஷனுக்கு தேவையான 10 லட்சம் ரூபாவை எப்படி பெரட்டுறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துக்கு ரமேஷ் டென்ஷனோட வந்தான். விஷயம் என்னங்கறத தெரிஞ்சுக்கிட்டான்.
அம்மா, நான் செய்யற கிளர்க்கு வேலையில அவ்ளோ பெரிய பணத்தை என்ன நம்பி தர மாட்டாங்கம்மா. என்ன பண்ணாலும் அதை நீங்க ரெண்டு பேரும் தாம்மா பண்ணணும். நான் அப்பாவோட இருக்கேன். பணத்தை எப்படியாவது எடுத்துட்டு வாங்கம்மா.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வந்தாங்க. ரமேஷ் ஹாஸ்பிட்டல்ல பிரசாத் கூடவே இருந்தான். 2-3 மணி நேரம் போச்சு. பணத்துக்காக அம்மனோட நகைகளை அடமான வச்சு அதே மாதிரியே போலி நகைகளை நம்ம செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பணத்தை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்காக கட்டினோங்க.
சரி சாரதா, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இந்த வீட்டையாவது வித்து அம்மனோட நகைகளை மீட்டுடலாம். அந்த சிவபெருமானோட அருளை பெற்று நீங்க ரெண்டு பேரும் நாகதோஷத்துல இருந்து விடுபடுங்க.
அப்படின்னு பிரசாத் சொன்னாரு. 2 நாட்கள்லயே மாமியார் மருமக 2 பேரும் வீட்டு பத்திரத்தை அடமான வச்சு பணத்தை கட்ட வேண்டிய இடத்துல மொத்தமா கட்டி அம்மனோட நகைகள் எல்லாத்தையும் மீட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஐயர் அந்த நகைகளை வாங்கிட்டு போய் அம்மனை அலங்காரம் பண்ணாரு. அன்னைக்கு சிவராத்திரி. மாமியார் மருமக 2 பேரும் கோவில்ல உட்கார்ந்து சிவநாமம் சொன்னாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு மாமியார் மருமக 2 பேரும் சிவநாமம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி பாம்புகள் பிரத்யட்சயாச்சு. ஆனா இந்த தடவை அதுங்க கொத்தாம ஆசீர்வாதம் பண்ணுச்சுங்க. அதுங்க மறைஞ்சத பார்த்து 2 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலிருந்து பரமசிவனை பக்தியோட பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. நேயர்கள் எல்லாருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பை பாய்.